வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டுக்கோழி தாங்க கிடச்சி வாங்கியிருக்கோம். இந்த நாட்டுக்கோழியில் வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுவும் நாட்டுக்கோழியிலங்க, செமையான ஒரு ருசியான டேஸ்டானதுங்க. இப்போ நம்ம நாட்டுக்கோழியை பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கறியில், நாட்டுக்கறியில் நல்லா தடவிக்கிட்டுங்க, நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை நறுக்கிக்கிருவோங்க. நான் உரித்து போட்டுட்டேன் ஆல்ரெடி. வத்தலுக்குள்ள உள்ள விதையை எடுத்துட்டு தாங்க வெறும் வெத்தலை தாங்க நம்ம சேர்க்கணும்.
இந்த மாதிரி காம்பை பிச்சுக்கிட்டு இப்படி வத்தலை அமுக்கி அமுக்கி விட்டோம்னா அந்த விதை ஃபுல்லாக லாக்காக வந்துருங்க. இப்போ பூண்டை நச்சு எடுத்துக்கிடுவோம். இஞ்சி நச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நான் அரைமுடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த அரைமுடி தேங்காயும் பின்புறம் நம்ம இப்படி சுரண்டி எடுத்துக்கிடுவோங்க. கத்தியை வச்சு எடுத்துட்டு நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழியில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். வத்தல், இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், கடுகு, தேங்காய், மல்லித்தழை, வெங்காயம், கருவேப்பிலை தாங்க. நீங்கள் சீரகம் சேர்த்துக்கணுந்தா சேர்த்துக்கோங்க, வேண்டாண்டா வேண்டாம். நான் வந்து சேர்த்துக்கிறேங்க கொஞ்சம் கடுகோட. நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்க்கலைன்னு, சீரகம் சேர்க்கலைன்னு சொன்னால் கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம வத்தலில் உள்ள விதையில ஃபுல்லாக எடுத்தாச்சு. விதை இல்லாத வத்தலை தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம இஞ்சி பூண்டை இப்போ சேர்த்துக்கிருவோங்க. நல்லா பச்சை வாடை மாறத்தட்டியும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ நாட்டுக்கோழி கறியை நம்ம சேர்த்துக்கிருவோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தாங்க சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கிண்டி விடுவோம். நல்லா சுற்றி வர நல்லா கறியை நல்லா மாற்றி மாற்றி பெரட்டி விட்டாச்சு. இப்போ தட்டை போட்டு முடிக்கிடுவோம். கொஞ்சம் வெந்து வரட்டும். வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருவோங்க. ஏண்டா அந்த கறி வந்து நல்லா வேகணும். நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏண்டா இது நாட்டுக்கோழியிலேயே நம்ம செய்கிறோம். இப்போ பாருங்க, நம்ம தாளித்து நாட்டுக்கோழி கறியை நம்ம சேர்த்தாச்சு. அது நல்லா வெந்து வந்துருச்சு. ஏண்டா அந்த கறியில் உள்ள தண்ணியிலேயே அந்த கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவையும் சேர்த்துக்கிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றிங்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கிருவோம். பாருங்க, நல்லா தண்ணி விட்டு கறி நல்லா வெந்துருச்சு. இன்னும் டைம் எடுக்கும். நல்லா இன்னும் கறியை நல்லா வேக வைக்கிறதுக்கு நம்ம இப்போ தேங்காயை சேர்த்துக்கிருவோங்க. சேர்த்துட்டு தண்ணியவும் சேர்த்துக்கிருவோம். தேங்காவை வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன சின்ன பல் பூண்டு மாதிரி அது மாதிரியே நறுக்கி வச்சுருக்கோம். அதை ஃபுல்லாக சேர்த்துருவோம் கறியோட. இப்போ சேர்த்து கறியில் நல்லா கிண்டி விட்டுருவோம், கிளறி விட்டுருவோம்.
இப்போ நல்லா நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சாச்சுங்க. இப்போ தட்டை போட்டு மூடியாச்சு. நல்லா அந்த கறியில் வந்து அந்த வத்தலோட உரப்பு தன்மை, உப்பு காரம் சரம்லாம் நல்லா அந்த நாட்டுக்கோழி கறியில் இறங்கி உண்மையிலே வேறு லெவல்னு தானே சொல்லலாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்க போகுது இன்னைக்கு. நல்லா வத்தி வரட்டுங்க. இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மல்லி இலையை தூவி விட்டு நம்ம இறக்கிக்கிருவோம். ஊற்றிக்கிருவோம். பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி ஆகிருச்சு. அது நாட்டுக்கோழியிலங்க, செம்ம வாசத்தோடங்க. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன் மறக்காமல். அதுக்கு நல்லா வெடி ரசம் வச்சுருக்கோங்க. காம்பினேஷன் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்குங்க. கறியெல்லாம் பாருங்க, நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. வேற லெவல்னு தான் சொல்லலாங்க. உப்பு காரம் சாரம்லாம் நல்லா அந்த கறியில் இறங்கி நல்லா ஒரு ருசியான டேஸ்டான ஒரு சமையல் தாங்க இந்த நாட்டுக்கோழி கறியில் நாங்கள் சமைச்சு இன்னைக்கு வெடி ரசம் வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா தேங்காய்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டுங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல தாங்க தோணும் நம்மளுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சின்ன வெங்காயம்லாம் போட்டு வாட்டி நல்லா வ காஞ்ச வத்தலெல்லாம் போட்டு விதை இல்லாத வத்தலை போட்டு அதை நம்ம தாளித்து பொரித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்குது.
கறியை பாருங்க எப்படி நல்லா அவிஞ்சிட்டுங்க பாருங்க. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். போட்டாவுக்கு.